بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் அதிகமாக இந்த திக்ரை ஓதிக்கொண்டே இருப்பார்கள். எந்த அளவிற்கென்றால், ஒரு முறை ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த திக்கரை ஏன் நீங்கள் அதிகம் அதிகம் ஓதிக்கொண்டே இருக்கின்றீர்கள், ஏதும் காரணம் உண்டா என்று கேட்கக்கூடிய அளவிற்கு ஓதுவார்கள். இந்த செய்தி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறியதாக, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த திக்கரை அதிகம் ஓதக்கூடியவர்களாக நான் கண்டேன். ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுகின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்கள் அதிகம் அதிகமாக இதை கூறுவதை நான் காண்கிறேன், ஏன், என்ன காரணம் என்று கேட்டபோது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என் சமுதாயத்தில் ஒரு அடையாளத்தை நான் காண்பேன் என்று எனக்கு அல்லாஹ் கூறியிருந்தான். அதை நான் கண்டுவிட்டால் இந்த திக்கரை அதிகம் அதிகமாக கூறுவேன். இப்போது அதை கண்டுகொண்டேன் என்று கூறினார்கள். பிறகு 110வது அத்தியாயத்தை ஓதி காட்டினார்கள். இந்த திக்கிர் என்ன திக்கிர்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் அதிகமாக ஓதிய திக்கிர் சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அதூபு இலைஹி என்ற இந்த திக்கிர் அதிகம் ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். நாமும் அதிகமாக ஓதிக்கொள்ளுவோம். இத்தோடு அல்லாஹும்ம அக்ஃபிர்லி என்பதையும் அல்லாஹ்வுடைய தூதர் சேர்த்து ஓதக்கூடியவர்களாகவும் இருந்தார்கள் என்று மற்றொரு அறிவிப்பிலும் வருகிறது.